வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, உறவாக இருந்தவன் ஒதுங்கி நின்றான், வரவாக வந்தவன் தான் வாழ்க்கை கொடுத்தான். ஆம், அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு தான் உங்களுடைய வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கிறது, நடக்கப் போகிறது. காரணத்தை பற்றியும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு 20 வருட வாழ்க்கையை பற்றியும் இன்றைய பதிவில் பார்க்க போறோம். ஸோ நீங்க மீன ராசியில பிறந்திருந்தா தவறாம முழுமையா அந்த பதிவை பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம சேனல்ல குரு பயிற்சி பலங்கள்லாம் பதிவிட்டாச்சுங்க. சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். மீனத்தில் பிறந்த நண்பர்களை, மீனத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் குரு பகவான். மீனத்துல புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி 3 நட்சத்திரம் இருக்குது. இந்த 3ல ஏதாவது ஒரு நட்சத்திரம் நீங்க பிறந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு அந்த குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன் 11ஆம் வீடான மகரத்தில் நீசம் அடைவார். நீசம் என்றால் பலம் இழந்து போவது. அதாவது லாபஸ்தானத்துல போய் உங்க ராசிநாதனே நீசம் அடைஞ்சிடறாரு, பலம் இழந்து போறாரு. உங்க வாழ்க்கையில எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைத்து பெரிய லாபத்தை கையில் நீங்க வரணும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாலும் கடைசியில் அது கைக்கு வந்து அனுபவிக்க போக முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். காரணம் குரு பகவான் தான். மேலும் அந்த குருவான் உங்களுடைய தனுசு ராசிக்கும் அதிபதியாக இருக்கிறார். அதாவது தனுசு என்பது உங்களுக்கு 10ஆம் வீடு, தொழில் ஸ்தானம், வேலை ஸ்தானம், கர்மஸ்தானம். மீனத்திற்கு 10ஆம் வீடாக அது அமைகின்ற காரணத்தினால தொழிலும் வேலையிலும் பெரிய அளவு நீங்க எவ்வளவுதான் முட்டுனாலும் மோதினாலும் உங்களுடைய வாழ்க்கையில லாபத்தை பார்க்கிறது கஷ்டம். ஆனா இந்த ஒரு நேரத்துல தான் அசுரர்களுக்கு குரு என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு கை கொடுத்து காப்பாத்துறார். ஆமாங்க, ஒரு 20 வருடம் உங்களுடைய வாழ்க்கையில் அவர் எடுத்துக்கொள்ள போகிறார். நீங்க புரட்டாதியில பிறந்தாலும் சரி, உத்திரட்டாதியில பிறந்திருந்தாலும் சரி, ரேவதியில பிறந்திருந்தாலும் சரி, உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா அந்த சுக்கிர திசை என்பது 20 வருடம் வந்தே தீரும். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் குரு கொடுக்காததையும் உங்களுக்கு கொடுக்கிறார். ஆமாங்க, லௌகிக வாழ்க்கையில உங்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் இந்த குருவான் கொடுக்கிறார். அது அசுர குரு கொடுக்கிறார், சுக்கிர பகவான் கொடுக்கிறார். முதல்ல உங்களுடைய மீனத்திற்கு 3ஆம் வீடான ரிஷபத்திற்கு அவர் அதிபதியா இருக்கிறார். மேலும் 8ஆம் வீடான துலாமிற்கு அவர் அதிபதியா இருக்கிறார். அதுல முதல்ல சுக்கிரபகவான் உங்களுக்கு செய்ய வேண்டியது, செய்ய சொல்றது இடம் பெயர்றது. அதாவது பூர்வீகத்தை விட்டு உங்களை இடத்தை மாத்திடுவார். சொந்த பந்தங்கள் அல்லாத, உறவுகள் அல்லாத வேற ஒரு ஊருக்கு குடியேற்றுவார். அதன் ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றம் ஆரம்பிக்கும். ஸோ தனி ஆலமரம் தான் மிகப்பெரிய மரமாக மாறும் அப்படின்ற மாதிரி நீங்க தனித்துவமாக விடப்பட்டு தலை நிமிர ஆரம்பிப்பீர்கள். ஆம், கண்டமிட்டு கண்டம் செல்றது, வெளிநாடு யோகம் பெறுறது, வேறு மாநிலத்தில் போய் வேலை பார்க்கறது போன்ற அமைப்பு ஏற்படும். இராணுவத்தில் வேலை பணிபுரிறது, காவல்துறை வேலை வாய்ப்பு கிடைப்பது, ஒரு தொழில் தொடங்கினாலும் வேற ஊர்ல போய் தொழில் தொடங்குறது, ஜவுளி, அழகு சார்ந்த விஷயங்கள், கலைத்துறை சார்ந்த விஷயங்கள், இதுல எல்லாமே உங்களுக்கு நல்ல விதமான தொழில் யோகத்தை கொடுக்கும். விவசாயம் சம்பந்தமான தொழிலில் அதிகப்படியான லாபங்கள் பார்ப்பீங்க, இதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. கலைத்துறையில் சாதிப்பீர்கள்.
அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சினிமா, கலை போன்ற விஷயத்துல உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். அழகு சம்பந்தப்பட்ட ஆடை ஆபரணங்கள், மேக்கப் கிட்டு, இப்படிப்பட்ட அழகு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அந்த துறையில் நீங்கள் கொடிகட்டி பறப்பீர்கள். ஸ்வீட் ஸ்டால் கண்டிப்பா வைப்பீங்க. ஸோ இனிப்பு வகையான உணவு விஷயத்துல உங்களுக்கு அந்த பிசினஸ் நல்ல விட அமோகமாக நடக்கும். மேலும் சுக்கிரபகவான் டூ வீலர் வண்டி வாகனம், காதல், திருமண வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பாரு. நீங்க எதெல்லாம் வாழ்க்கையில அனுபவிக்கலையோ அதை சுக்கிரபகவான் உங்களுக்கு அனுபவிக்க வைப்பாரு. இந்த சுக்கிர திசையில இடமாற்றம், டிராவல், பயணன்றது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். சுக்கிர பகவானுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கணும்னு நினைச்சா சுக்கிர திசை நடக்கும்போது உடல் ரீதியான வெள்ளி பொருள் அணிங்க. கண்டிப்பா அதுக்குண்ட கிராவிட்டி உங்களுக்கு கிடைச்சி கண்டிப்பா அந்த சுக்கிரபகவானுடைய முழு பலனை நீங்க அனுபவிப்பீங்க. இந்த சுக்கிர திசையில் சில விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். அந்த சில விஷயம் அப்படின்றது எது அப்படின்னா, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் ஏற்படும். தவறான பழக்க வழக்கங்கள், தவறான மது மாது போன்ற விஷயங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் அந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். மறைமுகமான வேலை தொழில் செய்கின்ற பொழுது அதுல கை நிறைய சம்பளம், காசு பணம், லாபம் கிடைக்கும். ஆனா அதுல நீங்கள் பலிகடாக வாய்ப்பு உண்டு. ஸோ சேரும் இடம் சேர்க்கையை கொஞ்சம் கவனத்தோட இங்க வச்சுக்கிறது நல்லது. டூ வீலர் வண்டி வாகனத்துல விபத்து ஏற்படலாம், கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன நெகட்டிவிட்டி தான் இருக்கே தவிர பெரிய அளவு பாதகம் இல்லை. ஆனா சுக்கிர பகவான் உங்களுக்கு குரு கொடுக்காததை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில உங்களை மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. சுக்கிரசி நடக்கின்றவர்கள் அந்த வாய்ப்பு சரியா பயன்படுத்தி வாழ்க்கையில நீங்க முன்னேறீங்க. இந்த மாதிரி பிடிச்ச லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.